அபி பாட்டி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபியோட அம்மா அப்பா எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. வந்த உடனே பயங்கரமா கோவத்தோட அப்படியே திட்டுறாங்க. எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ அதுக்காக தான் எங்க வாயெல்லாம் மூடி வீட்டுக்கு அனுப்புனியா, நீ எடுக்கிற முடிவுலாம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே பயங்கரமா கத்துறாங்க. இங்க பாருங்க, எதுவும் கத்தாதீங்க, தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. என்ன புரிஞ்சுக்க சொல்ற அபி, என்னதான் நீ புரிஞ்சுக்க சொல்ற, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? உன் வாழ்க்கையை பத்தி நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நாங்கெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம், அந்த விக்னேஷ் வேணான்னு சொல்லிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா அப்படியே கோவமா பேசுறாரு. அப்பா தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கப்பா, நான் ஏதாவது ஒண்ணு பண்ணா அதுல அர்த்தம் இருக்கணும் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்பாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக தான் வருது. இங்க பாருமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், இனிமேவாவது சேர்ந்து வாழ்வீங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா நீ இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறியம்மா, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே கத்துறாரு. அதுக்கு அபி சொல்றாங்க, அப்பா தயவு செய்து எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு நினைச்சுக்கோங்க, நான் உங்க பொண்ணு அபி உங்க கூடவே இருந்துடுறேன்ப்பா, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும்ப்பா, எனக்கு வேண்டாம்ப்பா, இவரை நான் கல்யாணம் பண்ணதுக்காக நான் மதுவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்ப்பா, வேண்டாம்ப்பா, நான் உங்க கூடவே இருந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பயங்கரமா அழறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவும் திட்டுறாங்க, என்னங்க இது, இதெல்லாம் பார்க்க எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அத்தா திட்டுறாங்க, இங்க பாரு அபி, உன் இஷ்டத்துக்குலாம் இங்க யாரும் முடிவெடுக்க முடியாது, நீ பண்றது எல்லாமே தப்புன்னு எங்களுக்கு தெரியுது, உன் பேச்செல்லாம் எங்களால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் அப்படியே கோவமா பேசுறாங்க. புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, அவருக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு, யாருக்கு மனசு பொருத்தமா இருக்கோ அவங்க கூட தான் சேர்ந்து வாழ முடியும், எல்லாரு கூடவும் எல்லாரும் வாழ முடியாது, எனக்கு அவருக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. என்ன அபி பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. செட் ஆகாம தான் நீ போய் ஆஃபீஸ்ல அவ்வளோ வேலை பார்த்தியா, அவருக்கு எல்லாமே நீ பண்ணியா, செட் ஆகலைன்னு பொய் சொல்லாத அபி அப்படின்னு அனு சொல்றாங்க. ஆமா அபி, நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல கூட ராகவ் உங்களை விட்டு கொடுத்து பேசுனதே இல்லை தெரியுமா, நீங்க பேசுறது எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு, கண்டிப்பா ராகவ் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்றாரு. எது கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா, கொஞ்சம் டைம் இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்றாரு. இல்லை சின்னம்மா வேண்டாம், இதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டாம், நான் எடுக்கிற முடிவு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. உடனே பாட்டி அப்படி கத்துறாங்க, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பண்றது எல்லாமே தப்பு, புரிஞ்சுக்கோ சரியா, இது வாழ்க்கை, இது விளையாட்டு இல்லை, நீ விளையாட்டுத்தனமா முடிவு எடுத்துட்டு இருக்க, உன்னோட முடிவை இங்க யாருமே கேட்க முடியாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி மனசு அவர் தான் பாட்டி, அவங்க அவங்க அவரோட மனசுக்குள்ள அவங்க தான் பாட்டி இருக்காங்க, புரிஞ்சுக்கோங்க பாட்டி, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, என்னோட ஃபீலிங்ஸை எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. என்ன உங்க உங்களுக்கு நீங்க நினைச்சது நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே ராகவை பார்த்து கத்துறாங்க. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் அபிக்கிட்ட, அபி ஆனா என் பேச்சை கேட்கவே இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலை, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இதுக்கு மேல நான் பேசல உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. அப்படி தோல் அப்படி சாஞ்சிட்டு அழறாங்க, அப்படியே ஹக் பண்ணிட்டு பயங்கரமா அழறாங்க. சிவராமன் கையெடுத்து கும்பிடுறாரு, எல்லாரையுமே சுத்தி பாக்குறாரு, பார்த்துட்டு கண்ணுல இருந்து தண்ணியா வருது, அப்படியே அங்கிருந்து போறாரு. ஏதாவது பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அங்கிருந்து போறாங்க, அவங்க அத்தை எல்லாருமே அங்கிருந்து போறாங்க. அபி அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுட்டு இருக்காங்க, பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி பாக்குறாங்க, இங்க பாரு, நான் ஒரு பெரிய மனுஷி வீட்டுல இருக்க, கொஞ்சமாவது என்னை மதிக்கிறீங்களா யாராவது, ஏதாவது பண்ணிட்டு போங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கோவமா உள்ள போறாங்க.
எல்லாருமே உள்ள போறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா போயிட்டு அப்படியே அபி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்றாரு, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க? உன் கழுத்துல இருக்க தாலிக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறியா? உன்னை சுத்தி இருக்க எல்லாரையும் சேர்த்து இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, உன்னால எப்படி இப்படி கஷ்டப்படுத்த முடியுது? நீ ஒரு முடிவு எடுத்தா அதுக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கிறாரு. பட்டு தாங்க ஆகணும், கட்டுப்பட்டு தான் ஆகணும். நீங்க பண்ணது தப்பு. நீங்க மதுவோட சேர்ந்து வாழ்ந்திருக்கீங்க. நீங்க எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? நாளைக்கு லாயரை போய் பார்க்குறோம், பார்த்துட்டு நம்ம டிவோர்ஸ்க்கு கண்டிப்பா அப்ளை பண்ணணும், நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. ராகவால எதுவுமே பேசவே முடியல. ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு லாயரை பாக்குறாங்க. உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா அப்படின்னு லாயர் கேட்குறாங்க. ஆமா. இதுக்குள்ளவே முடிவு பண்ணிட்டீங்களா டிவோர்ஸ்ன்னு அப்படின்னு லாயர் கேட்குறாங்க. ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே மன பொருத்தமா இல்லை, நாங்கள் சேர்ந்து வாழ தயாரா இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. சொல்லுங்க, உங்களுக்கும் கல்யாணத்துல விருப்பம் இல்லையா அப்படின்னு ராகவ கேட்குறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே ராகவும் பாக்குறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, இப்போ ஒரு டாக்குமெண்ட் தரேன், அதில் நீங்கள் சைன் பண்ணுங்க, சைன் பண்ணிட்டு கொடுங்க, அதுக்குள்ளே நாங்கள் கிடச்சிரும் கண்டிப்பாக டிவோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சைன் பண்ணுறாங்க. அபி ராகவ் மட்டும் சைன் பண்ணவே இல்லை. அப்படியே பார்க்குறாரு. பண்ணுங்க, சைன் பண்ணுங்க அப்படின்னு அபிக்கு அப்படியே கட்டாயப்படுத்துறாங்க. ராகவும் அப்படியே சைன் பண்ணுறாரு. சைன் பண்ணிட்டோடனே அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி, முரளி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. இருந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அபி, நீ நினைச்சதை நிறைவேற்றிட்டியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? நாங்க எல்லாம் வேண்டான்னு சொன்னா கூட ராகவ் நீங்களும் சேர்ந்து போயிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கீங்கல்ல அப்படின்னு அவனும் அப்படியே கத்துறாங்க. பயங்கரமா கோவம் வருது பாட்டிக்கு. இங்க பாரு, நான் எவ்வளவோ சொல்றேன், ஆனா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்க எடுக்கிற முடிவை தான் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா கத்துறாங்க. பாட்டி, என்னை எதுவுமே பண்ண விடாம என்னை ஒரு குற்ற உணர்ச்சியோடு என்னை வந்துட்டு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு அபி கட்டாயப்படுத்தி தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அப்படியே உள்ள போறாரு. அபி, நீ பண்றது எல்லாமே தப்புன்னு உனக்கு எப்போ புரியும்னு எனக்கு தெரியல, ஆனா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க, புரிஞ்சுக்கோ. நீ இந்த மாதிரிலாம் பண்றது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவமா போறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அபி, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ள போறாங்க. அப்படியே பாக்குறாரு முரளி, பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அபி, நீ பண்றதுலாம் கரெக்ட் அபி, நீ என்ன பண்ற அதை அப்படியே பண்ணு, நீ சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு போகணும், நீ வீட்டை விட்டு போனாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், போதும் அபி, நீ வாழ்ந்ததெல்லாம் இங்க போதும், நான் இருக்கேன் அபி உனக்கு, உன்னை ராணி மாதிரி வச்சு தாங்குவோம் அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, இந்த வீட்டை விட்டு சீக்கிரமா போ அபி, மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ கிளம்பு, தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அங்கிருந்து அப்படியே ரொம்ப டென்ஷனா போறாங்க அபி. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா இங்க நண்டா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அத்தை, மனசுக்கு ஃபுல்லா அப்படியே குளிர்ச்சியா இருக்கு அத்தை, இதெல்லாம் பார்க்கணும்னு எத்தனை நாள் ஏங்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. இங்க பாரு, நீ பாடின அபியோட புராணம் போதும், தயவு செய்து எதுவும் பேசாத சரியா, அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு, எல்லாமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே சுந்தரியும் போறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமா இருக்காருப்பா, இப்படி ஒரு சந்தோஷம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ சீக்கிரம் எனக்கு அபி கிடைப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை, சூப்பர் சூப்பர் காட் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவரு போறாரு. அப்படியே அபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன டிவோர்ஸ்க்கு சைன் பண்ணியாச்சு, டிவோர்ஸ் கிடைச்சிரும், நீ போயிடுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு.
அப்படியே பாக்குறாங்க. அபி போய் தானே ஆகணும், வேற என்ன பண்ண முடியும்? நீங்க மதுவோட சேர்ந்து வாழ்ந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? நான் நினைச்சா கூட ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அபி சொல்றாங்க. தயவு செய்து எனக்கு டிவோர்ஸ் வேணாம், நான் உங்க கூட சேர்ந்து வாழன்னு நீ சொல்லு அபி. என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பண்ற ஒரு ஒரு விஷயமும் என்னால் தாங்க முடியல அபி, தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோ அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே நினைச்சிட்டு இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை அபி, அப்படியே அமைதியா இருக்காங்க. ராகவ் மட்டும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றதுனே இவளை தெரியலையே, அடம் பிடிச்சி இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு. அபி தயவு செய்து என் கூட வாழ்வன் சொல்லு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே கோவமா வருது. போய் கேட்கிறாரு அபி கிட்ட, ஏன் அபி எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பண்றது எல்லாமே தப்பா இருக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னங்க என்ன தப்பா இருக்கு? உங்களை மதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு மூளையா பார்த்து உக்காஞ்சிக்கிட்டு ஐயோ என் வாழ்க்கை போயிடுச்சுன்னு நான் அழுவேன்னு நினைச்சிங்களா? கண்டிப்பா நான் அழவே மாட்டேன். கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு இருக்கீங்க. நீங்க மதுவோட சேர்ந்து வாழ்ந்துட்டீங்க, இனிமே உங்களுக்கு வேற வழியே கிடையாது, மது கூட தான் நீங்க சேர்ந்து வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பயங்கரமா அப்படியே கோவமா வருது. அங்க விபூதி இருக்கு, அதை எடுத்து அப்படியே அபியோட ஃபேஸ்ல அப்படியே அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அப்படியே நிக்கிறாரு. பாக்குறாங்க அபி. அபிக்கு அப்படியே கோவமா வருது. ராகவ் நினைக்கிறாரு, எல்லாமே பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கியா, நான் தப்பு பண்ணேன்னு சொல்றேன், ஆனா அது உண்மையா பொய்யா எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பயங்கரமா கோவமா இருக்காங்க. அப்படியே அபியும் பாக்குறாங்க. அபி ரெண்டு பேருமே அப்படியே டென்ஷனா இருக்காங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து என்னதான் இந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கா ஒண்ணுமே புரியவே இல்லை, இவ பண்றது தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரியுது. அது ஏன் அவளுக்கு மட்டும் புரியவே மாட்டுது? ஒரு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே வாழ்க்கை விட்டு கொடுத்துட்டு வரேன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கா. வாழ்க்கை போனா திரும்பி கிடைக்குமா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நம்ம பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, சேர்ந்து வாழ போறாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், கடைசியில இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே கோவமா கத்துறாங்க. வர கோவத்துக்கு அபியை ரெண்டு அறை விட்டு தான் கேட்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் அவ கேட்க மாட்டா, அவ என்ன முடிவு எடுக்கிறாளோ அது அப்படிதான் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்றாரு. ரொம்ப ஃபீல் பண்றாரு. என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி போகும் நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. மனசு முழுக்க நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். என் பொண்ணு நல்லா தான் இருக்க போறா, நான் நல்லா தான் கொடுத்துருக்கேன், நல்ல மாப்பிள்ளை தான், இனிமே அவ வாழ்க்கை நல்லா இருக்கும், ரெண்டு பொண்ணுமே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனா அது எல்லாத்துலயும் இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சுக்கா, என்னால இதை தாங்கவே முடியலக்கா அப்படின்னு சிவராமன் சொல்றாரு. இங்க பாரு சிவராமா, நீ இதெல்லாம் பெருசா எடுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்காத, புரியுதா? உனக்கு உடம்பு சரியில்லை, அதை பத்தி யோசி, கொஞ்சம் கூட கவலைப்படாத, விடு, அதை பாத்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனையை எப்படியா சரி பண்ணி விடலாம், அதுக்காக நீ வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு அவங்க அக்கா சொல்றாங்க. எப்படிக்கா யோசிக்காம இருக்க முடியும்? எப்படி யோசிக்காம இருக்க முடியும்? ஒரு பொண்ணோட வாழ்க்கை போது, என் பொண்ணு என் வீட்டோட வந்து இருக்க போறா, இதெல்லாம் நினைச்சா என்னால தாங்க முடியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்றாரு. நீ சொல்றது எல்லாமே புரியுது, ஆனா உன் பொண்ணுக்கு எதுவுமே புரிய மாட்டுதே. நம்ம என்ன சொன்னாலும் ஏதாவது பேசுறாளா, ஏதாவது காது கொடுத்து கேட்கறாளா, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்றா. மதுவை ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும், இதை மட்டும் தான் அவ பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்றாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கும் அங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அக்கா மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு எப்படிதான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே, இவளுக்கு ஏன் புரியவே மாட்டுது ஏன் இப்படி இருக்கா ஒண்ணுமே புரியல. அந்த பொண்ணு உயிரோட வரும்போதே எனக்கு தோணுச்சு ஏதோ அங்கே தப்பு நடக்க போகுதுன்னு, அதனால தான் அந்த பொண்ணு இங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னேன் அப்படின்னு சிவராமன் சொல்றாரு. நாம எல்லாமே கரெக்டாக யோசிச்சிருக்கோம்டா, ஆனா அபி தான் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்கா. வேணும் தான் மதுவை விடாம அந்த வீட்டில் வச்சு இப்போ ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே அவள் வேணும் தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்லிட்டு இருக்காங்க. மது அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து மது கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நீ எந்த காரணத்துக்கு கொண்டும் ராகுவை விட்டு கொடுத்துறாத அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏற்கனவே நான் ராகவை இழந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அபி வந்து கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்காங்க. நான் கண்டிப்பாக ராகவை கல்யாணம் பண்ணிப்பேன். அது மட்டும் இல்லை, ராகவை நல்லபடியாக நான் பார்த்துக்கணும். அது மட்டும் தான் இப்போ என் மனசில் இருக்குது, வேறு எதுவுமே எனக்கு இல்லை. என்னோட வாழ்க்கையை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ராகவை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. நம்ம போட்ட பிளான் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா, எந்த காரணத்தை கொண்டும் நீ மனசு மட்டும் மாறிடாத சரியா? உன் மனசு முழுக்க ராகவ் தான் இருக்கான்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, நீ இல்லைன்னு உனியே ராகவோட ஃபேஸ் எப்படி தெரியுமா மாறிச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டான் தெரியுமா? அவன் மனசுக்குள்ள அவ்வளோ வலியை அனுபவிச்சான். அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டு அதுலேருந்து மறந்து வெளியே வரவே அவனுக்கு ரொம்ப டைம் எடுத்தது. அதனால தான் இப்பயே அவன் டென்ஷன் டேப்லெட்லாம் போட்டுட்டு இருக்கான். உன் மேலே அவன் உயிரையே வச்சிருக்கான் தெரியுமா? நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால் வாழவே முடியாது. ஏதோ இந்த அபியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, கடமைக்காக அவன் வாழ்ந்துட்டு இருக்கான், மற்றபடி அவனுக்கு பிடிச்சிலாம் அந்த அபி கூட வாழலை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. எனக்கும் எல்லாமே தெரியுது ஆண்டி. என் கூட ராகவ் கோயிலுக்கு வந்தாரு. அங்கே ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. சண்டைன்னு நினச்சிட்டு அவ்வளோ பதட்டப்பட்டு என்னை அவ்வளோ அவ்வளோ ஒரு அக்கறையோட அவர் என்னை கூட்டிட்டு வந்தாரு. அப்பதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நான் அவரை விட்டு போகவே மாட்டேன். எந்த காரணத்தை கூட யாரு சொன்னாலும் இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்றாங்க. ம் சரிம்மா, உன்னோட முடிவை நீ தெளிவாயிரு சரியா, நாங்கள் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளி ரெண்டு பேருமே அப்படியே போறாங்க. என்ன அத்தை சூப்பராக சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு முரளி சொல்றாரு. வேற என்ன பண்றது, இவளை பிடிச்சா மட்டும்தான் எல்லா விஷயமும் நடக்கும், இனிமே இருக்கு அந்த ராகாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு போறாங்க. பாட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ரூம்குள்ளேயே இருக்காங்க. அப்படியே வராங்க. வந்தோடனே அஞ்சலி எல்லாருமே பார்க்குறாங்க. என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு ஆகாஷோட அப்பா. இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வீட்டுக்கு பெரிய மனுஷி நான் இருக்கிறேன்ற எண்ணம் இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே இல்லை. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க முடிவெடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்காக நான் இருக்கேன். நான் தானே அபிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அவள் ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே இல்லை. பெரியவங்க நாங்கள்லாம் சொல்கிறோம் இது தப்பு, கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் சேர்ந்து தான் வாழ்ந்தணும் வாழணும்னு. ஆனால் அது எதையுமே அபி புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கா? மதுவை வந்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறா. எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே புரியல, எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காத சரியா, இது எல்லாமே நடக்கணும்னு இருக்குது, நடக்குது. எப்படியாவது நம்ம அபிக்கு புரிய வச்சு மதுவும் ராகவும் கல்யாணம் பண்ணாமல் நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. முடியுமா? அப்படி பார்த்தா தெரியலையே. அபி அப்படி அடம் பிடிக்கிறா, அது பாரு டிவோர்ஸ் போய் சைன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவங்க வீட்டில் என்ன நினைப்பாங்க? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும் போது நல்லா பார்த்து பொண்ணு நினச்சாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்படிலாம் பண்ணால் இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நான் இன்னொரு வாட்டி அபிக்கிட்ட பேசி பார்க்குறேன். எப்படியாவது அபியோட மனசை நான் மாற்றிடுறேம்மா. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்க நிம்மதி எந்த காரணத்தை கொண்டும் போகாது, போகவும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பேசுப்பா, நீ பேசி பாரு, பேசி அதை சரி பண்ண பாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பாட்டி நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. நானும் அபிக்கிட்ட இன்னொரு வாட்டி பேசி பார்க்குறேன், அபி பண்ணுறதுலாம் தப்புன்னு நான் எடுத்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு அஞ்சலியும் சொல்கிறாங்க. சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுங்க, எது பேசினாலும் ஒரு நல்ல முடிவாக எடுங்க, என்னால் இதெல்லாம் வந்து பார்க்க முடியல அப்படின்னு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மது எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே தான் ஆகாஷ் வராரு, வந்து கேட்குறாரு, இங்கே பாருங்க மது, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மது கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அபி ரொம்ப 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 தங்கமானவங்க, கண்டிப்பாக ராகவுக்கு பொருத்தமானவங்க தான். நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மது சொல்கிறாங்க. உங்களை தான் ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எதுக்காக அபி அப்படி அடம் பிடிக்கிறாங்க, என்ன காரணம், அப்போ உங்களுக்கும் இதில் சம்மதம் இருக்கா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை மது, அப்படியே அமைதியாக இருக்காங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா உங்களுக்கும் சம்மதம் இருக்கும் மாதிரி தானே தோணுது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வந்து முடிவை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். நீங்கள் என்ன சொன்னீங்க, டைம் வேணும் டைம் வேணும்னு சொன்னீங்க. அப்போது அதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கு, அதனால தான் நீங்கள் டைம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்பயும் மதுவால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. இல்லை நான் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் டைம் கேட்டேன், வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு மது சொல்கிறாங்க. எனக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் கண்டிப்பாக வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும், அவங்க பிரியவே கூடாது. அப்படி பிரிஞ்சாங்கன்னா எங்கள் வீட்டோட நிம்மதி எல்லாமே போயிடும். பாட்டி இதெல்லாம் தாங்கவே மாட்டாங்க. பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியவே கூடாது. அவங்க பிரியறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கவே கூடாது. நீங்கள் இப்பயே வேற ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் எடு எடுக்கிற முடிவை பொறுத்து தான் அபியோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நீங்கள் தான் வந்து சொல்லணும், நான் ராகவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒரு முடிவு இப்போ உடனே எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. அப்படியே மது அமைதியாக இருக்காங்க. நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது, முடிவு எடுத்துகிட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. யோசிக்கிறாங்க மது, ஆகாஷ் என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நாம எப்படி வந்து இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நம்ம மனசு முழுக்க ராகவ் தானே இருக்காரு, ராகவ தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். அபி பட்டது எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு. அபி டிவோர்ஸ் வாங்கட்டும், கண்டிப்பாக ராகவை நம்ம கல்யாணம் பண்ணிப்போம். எந்த காரணத்தை கூட நம்ம ராகவை விட்டு கொடுக்கவே கூடாது.
என்னோட ராகவ் நான் எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா, ராகவை கல்யாணம் பண்ணிக்கணும் எவ்வளோ கனவோட எவ்வளோ ஆசையோடு நான் வாழ்ந்தேன். இது எல்லாமே ஒன்றும் இல்லைன்னு நான் நினச்சேன் அபியை கல்யாணம் பண்ணும்போது. ஆனால் இப்போ அபியை தான் உண்மையை சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே செட் ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக போகிறோம். அப்புறம் பிரிஞ்சு போகிறவங்க போகட்டுமே, எதுக்காக அவங்கள வந்து சேர்த்து வைக்கணும்னு இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் எனக்கு முறை எனக்கும் ராகவ் ரெண்டு பேருக்குமே செட் ஆகும், கரெக்டாக இருக்குது, லவ் பண்ணவங்க எதுக்காக எல்லாரும் சேர்ந்து இப்படி தடுக்கிறாங்க? தடுக்கவே கூடாது. யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக ராகவ் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே நினச்சிட்டே இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அனு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ பண்ணுறது எல்லாமே எப்படி இருக்குது, என்னால் இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அனு. நாங்களும் பார்த்துட்டு தான் அனு இருக்கேன், எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போயிட்டு மது கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன சொன்னீங்க? நான் வந்து இப்போவே நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும், வேற ஒரு மாப்பிள்ளையை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு மது என்ன சொன்னாங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆமாம், அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அமைதியாக இருந்தே அவங்க காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க மனசு முழுக்க ராகவ் தான் இருக்காரு, அதனால தான் அவங்க அமைதியாக இருக்காங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. எதுக்காக அபியோட வாழ்க்கையில் இவங்க தலையிடணும்? எதுக்காக அபி இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ராகவுக்கு நினைக்கணும்? இதில் ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. எனக்கும் அதான் ஒன்றுமே புரியல. அபி இவ்வளோ ஸ்ட்ராங்காக எதுக்காக முடிவு எடுக்கிறாங்க? கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறவங்க தானே அவங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் சொல்கிறாரு. எனக்கும் அதுதான் புரியல அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏதோ தப்பாக இருக்குது, அபிக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்படி விஷயம் தெரிஞ்சதுனால தான் அபி ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்திருக்காளோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அது எப்படி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை, எதுக்காக அவள் இப்போ திடீர்னு இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கா? ரெண்டு பேருமே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னு நம்ம நேரில் பார்த்துருக்கோம். இவங்க சாப்பிட்டா அவங்க தலையில் தட்டி விடுறாங்க, அவங்க சாப்பிட்டா இவங்க தலையில் தட்டி விடுறாங்க. ராகவுக்கு ஒன்றா ஆஃபீஸ்க்கு போகிறா, போயிட்டு எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுறா, எல்லாமே கூட இருந்து பார்த்து பார்த்து நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, அபிக்கு ஒன்றுனா ராகவ் துடிக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. ஆனால் நடுவில் மது வந்ததுனால ஏதோ ஒரு விஷயம் அபிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அபி இப்படி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்திருக்கா. இல்லைனா அபி இந்த மாதிரி எடுக்கிற பொண்ணு கிடையாது. கண்டிப்பாக அப்பாவை பற்றி ஒரு செகண்ட் யோசிச்சு பாப்பா. யாரை பற்றியுமே யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்திருக்கானா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் கேட்குறாரு. ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. சரி, அப்போ அதை கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சீக்கிரமாக அதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அபிக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏதாவது உங்களுக்கு விஷயம் கிடைக்குதான்னு பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் அபி ஏதாவது சொல்கிறாங்களான்னு பாருங்கள். அப்படி சொன்னால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி, நான் கண்டிப்பாக பேசுகிறேன், அபிக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு அங்கேருந்து அனு போகிறாங்க. போயிட்டு அப்படியே அபிக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, நீ வந்துட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கனா என்ன காரணம் எனக்கு சொல்லு. கரெக்டாக இருக்கணும் அந்த காரணம், கரெக்டாக இருந்தால் ஓகே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. என்ன அனு, ஃபர்ஸ்ட்லேருந்து நீ அதையே கேட்டுட்ருக்க, எனக்கும் ராகவுக்கும் செட் ஆகலை, மதுக்கும் ராகவுக்கும் தான் செட் ஆகுது, அதனால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவங்க லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவங்க லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க, ஓகே, நீ எதுக்காக இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்குற, என்ன காரணம் நீ சொல்லு அப்படின்னு அனு கேட்குறாங்க. என்ன அனு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்காம நீ அதையே கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, உன்னோட உன்னோட எல்லா ரியாக்ஷனும் நிறைய மாற்றம் இருக்குது, எல்லாமே நீ திடீர் திடீர்னு எடுக்கிற, நீ எடுக்கிற முடிவு எல்லாத்தையுமே உன்னை சுற்றி இருக்கவங்க யாரை பற்றியுமே நீ கவலைப்படாமல் எடுக்கிற. ஆனால் நீ அப்படியாப்பட்ட பொண்ணு கிடையாது, எல்லாரை பற்றியும் யோசிப்ப. இவங்க மனசு கஷ்டப்படுமா, அவங்க மனசு கஷ்டப்படுமா, இது தப்பான்னு நல்லா யோசிச்சு தான் நீ முடிவெடுப்ப. நீ எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அனு, அதெல்லாம் எந்த காரணமும் இல்லை அனு, என் மனசுக்கு தோணுது, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அனு, நீயே பார்த்துட்ருக்கல நிறைய ஒரு மாதிரி ஒரு ஒரு எனக்கு பிடிக்கல அனு, அதனால தான் நான் அம்மா வீட்டுக்கே நான் போகிறேன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அங்கே போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு அங்கே பிடிச்சவங்க எங்கள் அம்மா அப்பா அத்தை எல்லாருமே என்னை நல்லா பார்த்துப்பாங்க, எனக்கு அங்கே இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி தயவுசெய்து நீ பேசாத, நான் இவ்வளோ கேட்டும் நீ எதுவுமே சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு அனு அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. அனு உன்கிட்ட நான் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன் அனு, எந்த விஷயமும் நான் சொல்ல முடியாது. மது வந்துட்டு மாசமாக இருந்தாங்க, அவங்க கரு கலைஞ்சது, இது எதையுமே நான் யாருக்கிட்டுமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் ராகவ் தாங்க மாட்டார், அதனால தான் நான் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு.